ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போயிருப்போம். அந்த கருவறையில கல் சிலைகளை பார்த்து கும்பிட்டுருப்போம். ஆனா ஒரு கேள்வி நம்ம மனசுல எழுங்க, கோவில்களில் கற்சிலைகள் கண்டிப்பா தேவையா? சும்மா ஒரு படம் வச்சு கும்பிடலாமே அப்படின்னு. இதுக்கு பின்னாடி பெரிய ரகசியமே இருக்குங்க. ஆன்மீகம், ஜோதிடம், தாந்திரீகம் இந்த மூணுமே கண்டிப்பா கோவில்கள்ல கற்சிலை தேவைதான் அப்படின்னு சொல்லுது. அது ஏன், எதுக்கு அப்படின்னு இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்கலாங்க. பொதுவா ஒரு கல்லுல சிலை செஞ்சாங்க அப்படின்னா அதுல காப்பர் இருக்குங்க. குறிப்பா ஒரு 150ல இருந்து 200 வருஷம் பழமையான கல்லுல காப்பர் அளவு ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த காப்பரை எடுத்து நீங்க ஒரு மிஷின்ல கொடுத்தீங்கன்னா முதல்ல செந்நிறமா வரும், அப்புறம் கருகருன்னு மாறும், கடைசியா தண்ணியில போட்டா கரைஞ்சிருங்க. இந்த மாதிரி காப்பர் இருக்கிற கல்லைத்தான் சிலை செய்யறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த கல்லுக்கு மின்னோட்டம் அதிகமா இருக்குங்க. ஆமாங்க, மின்னோட்டம் உள்ள கல் தான் நாம சொல்ற மந்திரங்களை உள்வாங்கி அதை பெருக்கி நமக்கு பலனா கொடுக்கும். நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வாங்கிட்டு அதை பாசிட்டிவா மாத்தி நமக்கு திருப்பி கொடுக்குங்க. இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம் தாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுங்களா? சாமி சிலைகள் கூட ஓய்வெடுக்குங்க. ஆமாங்க, உங்களால நம்ப முடியலையா? தினமும் மதியம் 12:15 நிமிடத்திலிருந்து 3:45 வரைக்கும் சிலைகள் ஓய்வெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல அந்த சிலைகள் தன்னைத்தானே தானாகவே புதுப்பிச்சுக்குங்க. அதனாலதான் கோவில் நடைய இந்த நேரத்துல மூடி வைப்பாங்க. திருப்பி சாயங்காலம் 4 அல்லது 5 மணிக்கு கோவிலை திறக்கும் போது அந்த சிலைகள் புதுப்பிக்கப்பட்டு பிரகாசமாக இருக்குங்க. நீங்க வேணா முயற்சி செஞ்சு பாருங்க. 12 மணிக்கு சிலையை ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க, அப்புறம் 4 மணிக்கு ஒரு போட்டோ எடுங்க. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. 12 மணிக்கு சிலை சோர்வா இருக்கிற மாதிரி போட்டோவில் தெரியுங்க. ஆனா 4 மணிக்கு அந்த சிலை புத்துணர்ச்சியோட ஜொலிக்குங்க. உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாங்க, அப்போ கோவிலை ஏன் பூட்டி வைக்கணும், திறந்து வைக்க வேண்டியது தானே அப்படின்னு. உயிர் உள்ள எந்த ஒரு விஷயத்துக்கும் கண்டிப்பா ஓய்வு தேவைங்க. அதே மாதிரி இந்த சக்தி வாய்ந்த சிலைகளுக்கும் ஓய்வு தேவை. ஒரு சிலை ஒரு நாளைக்கு 3 தடவை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பகல்ல ஒரு தடவை, இரவுல 2 தடவை. அதனால தான் நாம கோவிலை அடைச்சு சிலைக்கு ஓய்வு கொடுக்குறோங்க. ஒரு கல்லு சிலையில தாமிரம் மைல்டா இருக்குங்க. எவ்வளவு பழமையான கல்லோ அந்த அளவுக்கு அதுல மின்னோட்டம் அதிகமாக இருக்கும். உதாரணத்திற்கு திருவண்ணாமலையில் இருக்கிற மலைகள் சுமார் 4500 வருஷம் பழமையானதுங்க. அந்த மாதிரி திருவண்ணாமலையில் ஒரு கல்லை எடுத்து சிலை செஞ்சா அது அவ்வளவு பெரிய எனர்ஜியை கொடுக்குங்க. பொதுவா பரிகாரத்துக்கும் நாம நினைச்சது நடக்கிறதுக்கும் கல் சிலைகள் தான் ரொம்ப ரொம்பவே சிறப்பு. இந்த மின்னோட்டம் உள்ள கல் நம்முடைய பிரார்த்தனைகளை உள்வாங்கி அதை பிரபஞ்சத்துக்கு அனுப்பி நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குங்க.
ஆக கோவில்களில் இருக்கிற கல் சிலைகள் வெறும் கலைப்படைப்பு கிடையாதுங்க, அது ஒரு சக்தியின் வடிவம். நம்ம முன்னோர்கள் ஆன்மீகம், ஜோதிடம், தாந்திரீகம் எல்லாத்தையும் இணைச்சு நம்ம நன்மைக்காக செதுக்கி வச்ச அருட்பெரும் செல்வங்கள்ங்க. அதனால தான் கோவில்கள் சக்தி நிறைந்த இடங்களாக இருக்கு. மனித மனசுக்கு அமைதியையும் நேர்மறை எண்ணங்களையும் தருது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.